வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு வீடியோ பாருங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு நாலு மாடு விற்பனை இருக்குது. நாலு மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு, ரெண்டு சென மாடு உறுதி, ரெண்டு கைக்கறவை. எல்லாம் எப்படி என்னங்கிறத வீடியோவில் காட்டுற வாங்க. ஒரு கண்ணு மாடும் இருக்குது. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு சென மாடுனா இளஞ்சனையெல்லாம் இல்லைங்க, நல்லா நிறசனை. எட்டு மாதம் எட்டு மாதம். அப்போ எட்டு மாதங்கிறது நான் எட்டு மாதம் செனையிலேயே வாங்கிட்டு வந்து இங்கேயும் வந்து கைவிட்டு செக் பண்ணியாச்சு டாக்டர் வச்சு. அதனால் செனைக்கு ஒன்றும் டவுட்டு கிடையாதுங்க. மானம் மழை வராமல் இருக்குது. நாலு மாடு விற்பனை போடுறேன். தெளிவாக பார்த்து கொண்டு வாங்க. போட்டு உழட்டிக்கிட்டு நம்ம என்னமோ ஒரு பக்கம் சும்மா வாங்கிட்டு வந்து நம்ம எச்சா இந்த ஒரு வாரமாக பாருங்க வீடியோவே போட முடியல. ஏன்னா ப பட்ஜெட் எடுத்து வந்து மாடு வந்தால் தான் நம்ம வாங்கி வீடியோ போட முடியுமே தவிர, பல்லாத்து மாடு விலை எச்சா போட்டோம்னா நம்மளுக்கு வீடியோ போகாது, மாடுகளும் விற்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அளவு எப்போ நம்மளுக்கு கிடைக்கிற ரேட்டில் வருதோ அந்த மாதிரி தான் வாங்கி போட்டுட்ருக்கேனுங்க. இப்போ இந்த அஞ்சாறு நாளாக பாருங்க வீடியோ வரல. அது என்ன காரணம்னா மாடு கிடைக்காம இல்லைங்க, எல்லாம் ரேட்டுகளுக்கு அதிகமாக இருந்துன்னா அப்புறம் அங்கங்கே வாங்கிக்குவாங்க. நம்ம கம்மியான ரேட்டு கொடுத்தாத்தான் உங்களுக்கு வாடகை கூட போய் உங்கள் ஊருக்கு சேரையில் அந்த ரேட்டு வந்தாத்தான் உங்களுக்கு மாடு எடுக்கிறதுக்கு ஒரு பிரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. அதனால தான் செனைங்கிறது புல் செனைக்கு கேரண்டி. எட்டு மாதம் செனை ரெண்டுமே, இந்த மொட்டையும் செனை இந்த செவலையும் செனை எப்படி என்னங்கிறத சொல்லிட்டு வேறு. அப்புறம் அதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருக்குமா என்னமோ அதெல்லாம் உறுதி இல்லைங்க. ஃபஸ்ட்டு மாடு மொட்டை, அளவு மொட்டை மாடு, சுழி சுத்தமான மொட்டைங்க. ரெண்டாம் நீத்து நீங்கள் பல்ல பிடிச்சி பார்த்துக்கலாம். ரெண்டாம் நீத்து கிடையாது, யார்கிட்ட எப்படி வேணாலும் பேசிக்கலாம். ரெண்டாம் நீத்து கிடையாது, அதுக்கு சூர் கேரண்டி. மடி வந்து ஃபுல் சொரப்பாயிருச்சு, காலக்கறவை விட்டு எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. அப்போ செக் பண்ணுறதுல இருக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே கண்டு போட்டாலும் போடு. மறுக்கம் பத்து நாள் சேர்ந்த நாள் ஆகுது, சேர்ந்தாகிறதுக்கு வழி இல்லை. அப்போ மடி பாலை விட்டு இப்போ இங்கே வந்து ரெண்டு நேரம் நான் இழுத்துட்டேன் மடியை சுத்தமாக. ஏன்னா ரொம்ப இதாக இருக்கணும், இன்னும் அப்படியே கறக்க வேண்டியதில் விட்டுறலாம். அந்த மாதிரி அளவான மொட்டைக்கு நல்லா கறக்கு, வெயில் வேணும் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மொட்டை. ரெண்டாம் நீத்து கிடையாது, எட்டு மாதம் சனை. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். ஈனுச்சிங்கன்னா உங்களுக்கு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் குறைஞ்சது ப இருபது லிட்டருமா வந்தாலும் வரும். நல்லா தனுவான மாடுங்க, நல்லா கறக்கு, வெயில் வேணும் எல்லாத்துக்கும். ரெண்டாம் நீத்து கிடையாது ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்டு ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் சனை.
தலையீத்து முடிஞ்சு ரெண்டாம் நீத்து மாடு பார்த்தா தலையீத்தாட்டவே தான் இருக்குது. ஆனால் மாடுக்காரர் கண்டிப்பாக ஒரு ஈத்து ஈனிச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கறவையெல்லாம் செமையாக கறக்கும். அடி வச்சு போவாக்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா லட்சணமான கடை, சொல்லி சுத்தமான மாடு. சொல்லிக்கிற அளவுக்கு எந்த குறைபாடுகளுமே இல்லை. இருந்தால் நான் சொல்லிடுவேன். ஏன் சொல்லிடுவேங்கன்னா நாளைக்கு விற்கிற அன்னைக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தர் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அதில் ஒரு சின்ன காம்பு, ஒரு துளி காம்பு வரும், ஒரு எச்சு காம்பு நடுவில், ஆ நடுவில் தெரியுது வரும் சின்ன காம்பு. அது ஒன்றும் பாலெல்லாம் வராது. அதில் குறையின்னு சொல்லிக்கிற அளவுக்கு. பின்ன வேறு ஒன்றும் பெருந்தப்பையான நல்ல நல்ல மாடு பருத்தி கொட்டை ஒரு மூட்டை தின்னுச்சுங்கன்னா வெயில் வேனலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ஏ பத்து பத்துன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு விடாது. நல்லா கெடேரி கோப்பு தானுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் கொடுங்க. ஏனுச்சுன்னா ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகும். இந்த எட்டு மாதம் ஒன்றரை மாதம் அதிகபட்சம் நல்லா கறக்கு. நீங்கள் கொண்டு போய் செமையாக கறந்து போடலாம். பட்டி சேத்துற ஆளுகளும் கொண்டு வாங்கி சேர்த்துங்க. நல்ல மாடு, தெளிவான மாடுக்குது. நம்ம போடுற மாடுக்கு செனைன்னு சொன்னால் கேரண்டியாக செனை. பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் வரைக்கும் பின் பின் வரும். வேறு பெருசாகவெல்லாம் தப்பு நடக்காது. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு கண்ணு காலங்கன்று. அது கண்ணை விட்டு போட்டு கை கேட்டபடியே கறந்துக்கலாம்னு சொன்னாங்க. ரெண்டு ரெண்டு உறுதி. இதுவும் பார்த்தீங்கன்னா கெடேரி தான். ரெண்டு ரெண்டு பால் உறுதி. நம்ம பக்குவம் பண்ண பண்ணால் ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் வரும். இன்னொரு ஈத்துக்கெல்லாம் நல்லா கறக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் தான். அனுசரித்து தர்ற கொண்டு போய் கறங்க. கண்ணு காலங்கண்ணு, கண்ணும் காட்டுறேன். கண்ணு இல்லாமே கறக்கும். சொரப்பு காம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன். கண்ணு காலங்கண்ணு, நல்ல கண்ணு. நம்ம விற்றுக்கலாம் கண்ணை ஒரு வாரத்துக்கு பழக்கிட்டு. நான் பிரிக்கல, சரி வாங்கிட்டு போகிற வேறாச்சும் கண்ணு வேணும்னா வச்சு அது ஒரு காசு ஆகுது. ரெண்டு கழுதி எடுத்து நிட்டு இருந்துச்சுன்னா காலங்கண் கண்ணுக்கு க மெயினாக அதை கேட்பீங்க. சொல்லாமல் பட்டுறது வீடியோ அவசரத்தில் எடுக்கிற பொழப்பு. கண்ணுக்கு எத்தனை மாதம் இருக்குன்னு மெயினாக கேட்பீங்க. கண்ணுக்கு ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதத்துக்குள்ள வரும். கறவையெல்லாம் ஒரு பூச்சி மாத்திரை போட வேணும். இப்போ இந்த எல்லா மாடுகளுக்குமே சென மாடுகள் போக அதுக்கெல்லாம் ஒரு பூச்சி மாத்திரை போட்டு கறந்தோம்னா இதெல்லாம் மூணு மாதம் கண்டுதே. கறவையெல்லாம் கூடு அனுசரித்து தர கொண்டு போய் கறங்க, தாராளமாக கறங்க. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது இருந்தால் மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறவை உங்களுக்கு அவங்க சொன்னது ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு சொன்னாங்க. இப்போ கண்ணு போட்டாவெல்லாம் வேறு கதையாக கறக்க. ஆனால் ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருந்தால் ஒரு மூணு ஈத்து இருக்குது, அவ்வளோதான். பல்லெல்லாம் இறங்கி கெழுடு அந்த மாதிரிலாம் கிடையாது. மடி கறக்கிறதுக்கு சொரப்பு கறப்பு எல்லாம் பட்டை கலப்புது பால். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா.
கொண்டு தாராளமாக கறங்க. மாடு நல்லா கால் பஞ்சு மாடு தான், நல்லா கறக்கிற மாடு. எல்லாமே அனுசரித்து தர்ற. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அருமையான மாடுக, தெளிவான மாடுக. நீ திங்கக்கிழமை காட்டிக்கிறேன். எது வேணுமோ கொண்டு புலம்பல் இல்லாமல் சந்தோஷமாக கறக்கிற ஆளுங்க கொண்டு கறங்க. நான் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தர்ற விலையில நானும் ஒரு பக்கம் வாங்கித்தே கொண்டாடுறேன். நம்ம ஒன்றும் மாடாட்ட போர் போத்தி விற்கிறதெல்லாம் ஏமாற்றி எல்லாமே நம்மளும் ஒரு பக்கம் விலைக்கு வாங்கி தீனி தண்ணி நல்லா வாடகை எல்லாம் கொடுத்து கொண்டாந்து சேர்த்துட்டு இப்போ இங்கே ஒரு கிலோமீட்டர் இருந்தாலும் மாடு பிடிச்சிட்டு வர்றதில்ல. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன். கொண்டு சந்தோஷமாக மூணு மாடு நாலு மாடு வேணுனாலும் பத்து பாஞ்சு பணத்தை போட்டு விடுங்க, எடுத்துகிட்டு போய் கறங்க. நம்ம இது அன்னாடு வீடியோ வர்றதுனால இந்த முத வாங்கிட்டு போகிற ஆளுகள்லாம் சரி தொடர்ந்து வருது, இதை விட்டு அதை பிடிக்கலாம், அதை விட்டு இதை பிடிக்கலாம்னு இந்த பக்கம்பாட்டுக்காரருக்கெல்லாம் ஒரு ஆசை. அப்படி அது எல்லா பொழப்பும் அது கணக்காக தான் இருக்குது. அக்கறைக்கு இக்கரை வச்சுன்னு அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. இந்த கரைமே ஒரு ஆறு நடுவில் போயிட்டு இருக்கையில இந்த கரையில் நின்று பார்த்தோம்னா அங்கிட்டு நல்லா பச்சையாக தெரியும். அங்கே போய் மேயலாம்னு அங்கே போய் பார்க்கல மாடு கன்றுகள்ல அங்கேருந்து இங்கே பார்த்தா இந்த கரை பச்சையாக தெரியும். அப்படி எல்லாத்துக்கும் அக்கறை இக்கரை பச்சை. அதனால் நம்ம இருக்கிறத வச்சு பக்குவம் பண்ணி சந்தோஷமாக கரை கட்டை கலந்தாலும் என்ன போட்டு போடுதுன்னு வரும். கெடேரியுதா அளவான பதுவான மாடுக்கு தான் அந்த கறவை நல்லா கறக்கு. வெயில் வேணும் எல்லாத்துக்குமே. இது மூக்கணாங்க ஒரு மூக்கு லேசாக அரிஞ்சிருந்தது, நான் தான் உருவி விட்டேன். தொடர்ந்து வீடியோ வரும். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்காவும் சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த வீடியோ போடுறக்குள்ள நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் அனி அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை அனுப்பி தனியாக விலை முடிக்கிறதுனா அது அரைகுறையான நியாயம் இல்லை. அதுக்கு வீடியோ போட்டு பட்டுன்னு விலை முடிச்சுக்கலாம். மாடு இருக்குதா இல்லையான்னு கேட்டுட்டு வர்ற மாதிரி தானே வாங்க. நன்றி, வணக்கம்.